அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா.மூவேந்திரபாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 58வது அதிகாரமாக உள்ள கண்ணோட்டம் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 574வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். கண்ணோட்டம் என்பதற்கு இரக்கம் கொள்ளுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 574வது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். இரக்கமில்லாத கண்கள் முகத்தில் இருப்பது போல் தோன்றினாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: இரக்கமில்லாத கண்கள் முகத்தில் இருப்பது போல் தோன்றினாலும் கூட அந்த கண்களினால் ஒரு பயனும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் நெஞ்சத்தில் இரக்கம் கொண்டு வள்ளுவர் வழியினை பின்பற்றுவோம். வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். வணக்கம்.